ஓ காலமே போயிடா நேடுடா பூக்களாய் மாறுமே சிந்தையாய் ஒரு.
ஸோ கைஸ், வர வழியில் பாருங்கள், யானை சாணம். வழி ஃபுல்லாகவே யானை சாணம் தான் இருக்கின்றது. தெரியும், யானை சாணம்.
முள் இருக்கு, ரெண்டையும் முள் இருக்கும்.
ஸோ கைஸ், இதுதான் வீடு. ஸோ இப்போது வீட்டிலேருந்து வியூ காமிக்கிறேன் பாருங்கள். ஆக்சுவலாக இந்த வீடு இல்லை, இப்போ தான் ரீசெண்டாக கட்டியிருக்காங்க. நான் லாஸ்ட் டைம் வரும்போது அந்த வீடு இல்லை. இப்போ நைட்டு பார்த்தீங்கன்னா இதே ஸ்பாட்லேருந்து தான், இந்த இடத்துலேருந்து தான் வந்துட்டு இங்கே தான் வந்துட்டு ஏதோ ஒரு காட்டு பண்ணி அப்படியே கத்தின்னு இருக்கு ஜோராக. இவங்க எல்லோரும் தூங்கிட்டாங்க, நான் மட்டும்தான் முழிச்சு இருக்கேன். அப்பா. ஸோ கைஸ், வியூ பாருங்கள், அருமையாக அல்டிமேட்டாக இருக்குது. வீட்டுக்கு முன்னாடியே. லாஸ்ட் டைம் இன்னும் சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா இந்த செடி ஃபுல்லு பூவாக இருந்துச்சு, பிங்க் கலராக. ஜப்பானில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்துச்சு. So look at the view guys, வேறு லெவல் வியூ. ஸோ எல்லாருக்கும் வணக்கம் guys, welcome back to our channel. So பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்த்தா தெரியும், வேறு லெவல் ஸ்பாட்டில் இருக்கேன். ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாமல்லத்துலேருந்து ஒரு 16 கிலோமீட்டர்ஸ் உள்ளே வந்தாக்கா ஒரு ஊர் இது. ஸோ செம்மையாக இருக்குங்க. நைட் வந்துட்டு எதுவும் கத்தினே இருந்துச்சு, லைட்டாக பயமாக இருந்துச்சு. நாய்ங்க வேறு ஒரு 7-8 நாய் சேஃப்டிக்கு வச்சுருக்காங்க. ஸோ அதனால அது பரவாயில்ல. நாய் குலைச்சினே இருந்துச்சு. நைட்டு வேறு இதே ஸ்பாட்லேருந்து தான் ஒரு பன்னி கத்தின்னு இருந்துச்சு, ஜோராக கத்தின்னு இருந்துச்சு. ஸோ இது பார்த்தீங்கன்னா அதுதான் ஊட்டியோட மலை. இந்த ரெண்டு மலையை தாண்டி தான் நம்ம இந்த சைடு வந்தோம். ஸோ இன்றைக்கி வந்துட்டு வேறு லெவலில் வீடியோ இருக்க போகுது. ஏன்னா ஒரு 2-3 ஸ்பாட்டுக்கு போக போகிறோம், வியூ பாயிண்ட்டுக்கு. அப்படியே பவானி சாகர் டேமையும் நம்ம போய் பார்க்க போகிறோம். அதாவது பவானி சாகர் டேம் கிட்டே போய் பார்க்க போகிறதில்ல, அதையும் முன்ன வந்துட்டு மலை மேலேருந்து தான் பார்க்க போகிறோம். ஏன்னா அங்கே கிட்டே போய் பார்க்குறதுக்குன்னா இந்த மலை மேலேருந்து பார்க்கறதுக்கு ஃபுல் செம்மையாக கவர் ஆகிருக்கும். ஸோ அந்த வீடியோக்கு வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் வெயிட் பண்ணியே ஆகணும். ஏன்னா ஸ்பாட்டு சூப்பராக இருக்கும், வியூவும் வேறு லெவல் அல்டிமேட்டாக இருக்க போகுது. ஸோ மறக்காமல் வந்துட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
வீட்டுக்கிட்டே இருந்து அப்படியே வியூ பாருங்கள். ஃபுல்லு இங்கெல்லாம் டீ தான், டீ எஸ்டேட் தான். இங்கே பார்க்கலாம். ஸோ சூரிய பகவான் வந்துட்டு காட்சி அடிச்சிட்டார் நம்மளுக்கு. பாருங்க, ஜாக் ஃப்ரூட். ஸோ இதை வச்சு இன்னைக்கு ஒரு இது பண்ணித்தரேன்னு சொன்னார். ஸோ ஜாக் ஃப்ரூட் வந்துட்டோமா ஜாக் ஃப்ரூட். ஸோ எங்கே போக போயினோ தெரியல. இங்கேருந்து 1.5 கிலோமீட்டர்ஸ் நடந்து போனோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ 1.5 கிலோமீட்டர்ஸு ரூட் இந்த மாதிரி கொஞ்சம் தூரம் தான் இருக்கும். ஒரு 300 to 400 meters தான் இந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் மேடு ஏறணும் அப்படின்னு சொன்னார். ஸோ போய் பார்ப்போம். ஸோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று இந்த வழியில தான் வந்தோம். ஸோ இங்கே நம்ம இப்போது இந்த காட்டு வழியில் போக போகின்றோம். ஸோ இதே மாதிரி தான் இன்னும் 1.5 கிலோமீட்டர் இருக்க போகுது. 1.5 கிலோமீட்டர்ஸ் இதே மாதிரி போக போகிறோம்.
ரொம்ப வருஷம் பின்னாடி பேக்கில் வச்சு.
ஸோ உண்டிகோல் வேட்டையாடுறதுனா என்ன யூஸ் ஆகணும்னு சொல்லிட்டு அப்படியே நான் வேட்டையாட போகிறதில்ல, அவங்க வேட்டையாட போகிறேன். ஸோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அரவிந்தோட ஒய்ஃப் வந்துட்டு திட்டின்னு இருக்காங்க, ஏன் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கா வந்துட்டு அந்த சைடு யானை நடமாட்டம் ஜாஸ்தி அப்படின்னு சொன்னாங்க. அதனால அந்த சைடு போக வேணான்ட்டு இப்போ கூட சண்டை போட்டுங்கிறாங்க. பட் நம்ம ரிஸ்க் எடுத்துட்டு போகிறோம். பா லைட்டாக பதட்டமாக தான் இருக்குது. பார்ப்போம், லக்குன்னு தான் யானையை பார்ப்போம்.
நல்லா
பா செம்மையாக இருக்குது. சரி, என்ன மரம் தெரியல, பாருங்க செம்ம பெருசாக இருக்குது. சுற்றி டீ காடு தான். கிட்டத்தட்ட ஒரு 300 மீட்டர்ஸ் தான் வந்திருப்போம். 300 to 400 meters full up இல்லையா? வேறு லெவல் ட்ரெக்கிங்கு.
செம்ம ஸ்பாட்டு. சரி, நம்ம அஃபிஷியலாக இப்போ பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளே வந்தாச்சு. இதுக்கு மேலே எந்த வீடும் இருக்க போகிறதில்ல. அஃபிஷியலாக ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளே வந்தாச்சு. இதெல்லாம் ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஏரியா. nilgiris, நீலகிரிஸோட reserve forest area. So guys, வர வழியில் பாருங்கள் யானை சாணம். ஸோ யானை சாணி போட்டிருக்கு. ஐயோ, சின்ன சின்ன அறிகுறிகளாக தெரிகின்றதே. ஸோ யானை எப்போ எங்கே வரும்னு சொல்ல முடியாது. ரிஸ்க் எடுத்து தான் போகின்றோம் இந்த ட்ரெக்கிங்கு. ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா வழி ஃபுல்லாகவே யானை சாணம் தான் இருக்கின்றது.
வாங்க வாங்க, சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் போய் பார்க்கலாம். அந்த அளவுக்கு நான் காமிக்கிறேன். எவ்வளோ தோட்டம் இருக்குன்னு பாருங்க.
ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வந்தாச்சு.
இதுக்கு தான் பக்தி வெத்தலை பாக்கு எல்லாம் வாங்கிட்டு வந்து வைக்கிறேன்.
சுற்றி காரங்க. ஸோ கோயிலுக்கு வந்தாச்சு.
இது வருஷ வருஷம் அந்த பொங்கல் வருது இல்லையா, காணும் பொங்கல் வருது இல்லையா, அன்னைக்கு வந்துடுவீங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே இவங்க வந்து இறந்துட்டாங்கன்னா ஸோ இந்த மாதிரி இங்கே தான் வந்துட்டு இந்த மாதிரி சிலை வைக்குவாங்களாம்.
பட்ட சாரே வந்தது போனது எல்லாமே இருக்கும்.
ஸோ இது இவங்களோட ஒரு நம்பிக்கை.
மாரிக்காட்டில் வந்து அது குலதெய்வம் மாரிக்காடு.
ஸோ இடம் பேர் மாரிக்காடு. மாரிக்காடு.
இதுதான் நம்ம சிலை வச்சுருக்கோம். இங்கே வந்து நம்ம சாமி கும்பிட்டு அதுக்கு அடுத்ததான் நம்ம குலதெய்வம் வீட்டில் சாமி கும்பிட்டுறது.
ம் ம்
இதுக்காக நான் காலை குளிச்சுட்டு அதை தான் குளித்து
ம்
ஒரு சம்மாதினா நம்ம அதை வேற மாதிரி சொல்லுவாங்க, அவன் அருமனை குருமனைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்காக நாங்கள் இங்கே வந்திருக்கோம்.
ம்
வந்து அப்படியே பார்த்து சாமியை கும்பிட்டுட்டு சந்தோஷமாக இங்கேருந்து நிறைய வியூ இருக்கும், அங்கே போய் பார்க்கலாம்.
சரி. ம் ஆ சரி,
இது இப்போதைக்கு இது நம்ம சாமி கும்பிட்ற வரைக்கும் இது.
ஓகே.
அடுத்தது நம்ம வியூ பார்த்துக்கலாம். குலதெய்வம் இங்கே இருக்குது.
ஸோ சாமி கும்பிட்டாச்சு.
வாங்கி கொடுத்தாரு. இதெல்லாம் ஓடெல்லாம் இதெல்லாம் வேங்க மரம் தெரியுமா? எத்தனை வருஷம் ஆச்சு நானே கல்யாணம் பண்ணல, அதுக்கு முன்னாடி இது போட்டிருக்கோம்.
ஸோ
ஓடு மட்டும் அவர் வாங்கி கொடுத்தாரு.
பார்த்தீங்கன்னா இங்கே தெரியும் யானை சாணம்.
இதுதான் நாங்கள் வந்து நீங்கள் ஒன்று சொல்லுங்களே அரங்க, இப்போ அந்த
ம் யானி சாணி எல்லா இடத்துலையும் வந்து தான் இருக்குது.
வேலை செய்கிறாங்களே பறையாறு.
ஸோ கைஸ்,
இடத்த காட்ட போகிறோம்.
உங்களுக்கு ரொம்ப நேரம் காத்திருந்த ஒரு இடம் வந்து விட்டது. ஸோ வியூ பாயிண்ட்
3 2 1 1.
பா
இங்கே தான் சாப்பிடுவேன். அங்கே படையல் வச்சு வந்தானே இங்கே எல்லாம் உட்காருவோம். சாப்பிட்டு இங்கே ஆட்டம் பாட்டம் சரியான இருக்கும், செம்மையாக இருக்கும்.
ஸோ கைஸ் பா
பவானிசாகர் டேமு, வாகப்பன் ஏரியா, அது குஞ்சப்பன் ஏரியா, அப்படி இங்கேருந்து எல்லாம் கவர் ஆகுதுங்க. அங்கே மீன் போ அரங்கு, அங்கே தண்ணி தெரியுது இல்லையா, அங்கே மீன் போவோம், மீன் பிடிக்கிறதுக்கு.
இந்தியா
அதான் காந்தாவேலை ஏரியா. அதான் பவானி சாகர், சிறுமுகை எல்லாம்.
பா வேற லெவல் வியூ.
இது எங்கள் சித்தப்பா தோட்டம் இறந்துட்டார். இங்கே வந்துடும் பவுண்டரி எனக்கு இங்கே இதெல்லாம் 36 ஏக்கர் இப்படி வந்துடும் பவுண்டரி.
ஸோ கைஸ், தூரத்தில் தண்ணி மாதிரி லைட்டாக தெரியுது பாருங்கள். கேமரா தெரியுதான்னு தெரியல, லைட் is லைட்டாக ஃபாகிஷாக இருக்குது.
இந்த பாரில் உள்ளே சேர்ந்துடும். அது போனால் அங்கே வரைக்கும் எல்லாம்
ஸோ அதுதான் பவானி சாகர் டேம்.
சித்தப்பா தோட்டம் இறந்துட்டார்.
பா ஜஸ்ட் சரி, இந்த இடத்துல ஒரு வார்த்தை வரணுமே. 3 2 1, வேற லெவல் வியூ கைஸ்.
வேற லெவல் கைஸ். அது அங்கே தண்ணி மாதிரி இருக்குல்ல, அதை மட்டும் கொஞ்சம் லைட்டாக பண்ணி
அது தெரியல அவ்வளோவா. கேமரா
வேற அடிக்குது மிஸ்டு மாதிரி.
ஜூம் பண்ணு. மிஸ்ட்டு ஆமாம் ஆமாம்.
ஜூம் பண்ணேன், லைட்டாக மிஸ்ட் இருக்கிறதுனால வியூ தெரியல. பட்டு கிளியர் ஆகல, செம்மையாக தெரியுது வியூ. ஸோ பவானி சாகர் டேம் தெரியுது இங்கேருந்து, செம்ம வியூ.
ஆனால் வந்து மிஸ்ட்டு வந்து மறைச்சிருச்சு.
ஆமாம், ஆனால் மிஸ்ட்டு வந்து மறைச்சிருச்சு, லைட்டாக தெரியுது. ஸோ அதுதான் பவானி சாகர் டேம்.
ஜூம் பண்ணி காட்டு,
சுத்தா பவானி சாகர் டேம்.
லைட்டாக தான் காட்ட முடியும்.
மிஸ் இருக்கிறதுனால அவ்வளோவா வியூ தெரியல. ஆனால் இங்கேருந்து அது அவ்வளோ பெருசுன்னா அப்போ பார்த்துக்கோங்க அது எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு.
அங்கே பாரு, அங்கே விட்டுருக்கியா, அங்கே பாரு,
ஆ
அக்கா பெரியம்மா புள்ள அங்கே இருக்குது. எங்க?
ஸோ வீட்டுக்கிட்ட பார்த்தீங்கன்னா ரீச் ஆயாச்சு. ஸோ இப்போ அவ்வளோதான், சாப்பிட்டு கிளம்ப வேண்டியது தான் கொடநாடுக்கு. அங்கே ஒரு 2-3 ஸ்பாட் இருக்குது, அதை பார்த்துட்டு கிளம்ப வேண்டியது தான். ஓகே கைஸ், பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவ்வளோதான் முடிஞ்சு, ஸ்பாட் விட்டு கிளம்ப போகிறோம். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா கொடநாடு, அதாவது கொடநாடுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பாட்டை பார்த்துட்டு அங்கே வியூ பாயிண்ட்டை முடிச்சுட்டு அப்படியே வந்துட்டு நம்ம கொடநாடு போய் பார்த்து kotagiri அப்படியே நேராக மேட்டுப்பாளையம் போயிடுவோம்.
சரி, கூப்பிட்றேன். இல்ல இல்ல, வரல. சனிக்கிழமை தான். ம்.
So okay guys.